பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கடந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி அன்று உடல் நலக்குறைவால் சென்னை கிரீம்ஸ் ரோடு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதய பிரச்சனை சந்தேகத்தால் அவருக்கு ஆஞ்சியோகிராம் பரிசோதனை நடத்தப்பட்டது. பரிசோதனை முடிவுகள் சாதாரணமானவை என்று மருத்துவமனை தெரிவித்தது. ராமதாஸின் உடல்நிலை நிலையானதாக இருந்தாலும் சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனையில் தங்கியிருந்தார். அன்புமணி ராமதாஸ் தனது தந்தையான ராமதாஸை மருத்துவமனையில் சந்திக்க சென்றார். ஆனால் ராமதாஸ் ஐசியூவில் இருப்பதால் பார்வைக்கு அனுமதி இல்லை என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்தது என செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அவர் தெரிவித்தார். அதே சமயம் சமூக ஊடகங்களில் ஐயாவிற்கு ஏதாவது ஆனால் தொலைத்து விடுவேன் என்று அன்புமணி பதிவிட்டிருந்ததும் பேசுபொருளாக வெடித்திருந்தது. இப்படியான சூழலில் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய பின் முதன் முதலாக இன்று செய்தியாளர்களை சந்தித்து நான் ஐசியூவில் இல்லை என விளக்கம் அளித்துள்ளார். இன்று பேசிய அவர், மருத்துவமனையில் இருந்தபொழுது அனைத்து அரசியல் கட்சியினரும் நேரிலும் தொலைபேசியிலும் நலம் விசாரித்தனர். ஒரு கட்சி மட்டும்தான் விசாரிக்கவில்லை, அது புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என்று அவர் குறிப்பிட்டார். அதைத் தொடர்ந்து அன்புமணியின் தொலைத்து விடுவேன் என்பதை மறைமுகமாக விமர்சித்து ஐயாவை பார்த்து கொள்ள துப்பு இல்லை, மாடு மேய்க்கிற சிறுவன் கூட இப்படி பேச மாட்டான், அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை, அது இன்று முற்றி போய்விட்டது என்று கடுமையாக கூறினார். மேலும் ஐசியூவிற்கு நான் செல்லவில்லை, இதய இரத்த குழாய்கள் நன்றாக உள்ளதாக மருத்துவர்கள் கூறினர் என்று தெரிவித்தார். இந்த விளக்கம் பாமக கட்சியின் உள்ள பிளவை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளது. ராமதாஸ் அரசியல் பாகுபாடு இன்றி பலர் நலம் விசாரித்தனர். இனி தொடர்ச்சியாக செய்தியாளர்களை சந்திப்பேன் என கூறி கட்சியின் எதிர்கால உத்திகளை வலுப்படுத்தும் என ராமதாஸ் தெரிவித்தார். அதன் பிறகு பேசிய ராமதாஸ், அன்புமணி வேண்டுமானால் தனி கட்சி துவங்கிக் கொள்ளட்டும், இதை ஏற்கனவே நான் மூன்று முறை தெரிவித்து விட்டேன், எனது பெயரை பயன்படுத்தக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சி நான் உருவாக்கிய கட்சியாகும், இதை சொந்தம் கொண்டாட அன்புமணிக்கு உரிமை இல்லை, கட்சி தொடர்பான விவகாரங்களை தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தில் நான் பார்த்துக் கொள்கிறேன், இருபத்தெட்டு பேர் சேர்ந்து பிரம்மாண்டமான கட்சி தொடங்கி நடத்தி கொள்ளட்டும், ஆனால் அவர்களுக்கு பதவி மட்டும்தான் கிடைக்கும், எம்எல்ஏ எம்பி ஆக முடியாது என்று நக்கலாக பதிலளித்தார். டாக்டர் ராமதாஸின் இந்த விமர்சனம் அன்புமணி ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நியூஸ் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.